இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகளை முன்னிட்டு, அப்பா பிதாவே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். இதோ இந்த ஆண்டவருடைய இரக்கத்தை தியானித்து ஜெபிக்கக்கூடிய, இந்த நவநாளை ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்கள் மீதும் ஆண்டவரே இரக்கமாயிரும். இந்த வார்த்தைகள் ஒலிக்கின்ற இந்த வீடுகளிலே மனமாற்றத்தை கொடுத்தருளும். இந்த வீடுகளுக்குள்ளே சமாதானத்தை கொடுத்தருளும். இந்த வீடுகளுக்குள்ளே நிம்மதியையும் ஒற்றுமையையும், கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளிடையே ஒற்றுமையை கொடுத்தருளும். இரக்கத்தின் ஆண்டவரே, இரக்கத்தினால் இவர்களை நிறைத்தருளும். திருப்பாடல் 103 சொல்லப்பட்டிருப்பது போல, 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல, ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அந்த இரக்கமும் அருளும் இந்த குடும்பங்களை நிரப்புவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த இறை இரக்கத்தின் ஜெபமாலையையும் இறை இரக்கத்தின் நவநாளையும் மிக உருக்கமாக ஜெபியுங்கள். பரலோகத்தின் பொக்கிஷங்கள், பரலோகத்தின் பேர் பலன்கள் உங்கள் குடும்பத்தை நனைக்கும். இந்த ஜெபிக்கும் பொழுதே பாவ சங்கீர்த்தனத்துக்கும் நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தை நோக்கி பரலோகத்தின் ஆசீர்வாதம் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைய நாளிலே திருச்சபையிலிருந்து பிரிந்து சென்று ஆத்மாக்களை ஒப்புக்கொடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, நன்மையானவரே, உம்மிடம் ஒளியை தேடுவோருக்கு ஒளியை மறுக்காதவரே, இரக்கமிக்க உம் இதயத்தில் தங்க உம் திருச்சபையினின்று பிரிந்து சென்றவர்களுக்கு இடமளித்தருளும். உமது ஒளியால் இவர்களை ஆட்கொண்டு திருச்சபையின் ஒன்றிப்பில் ஈர்த்து கொள்ளும். உம் இரக்கமிகு இதயத்திலிருந்து இவர்களை பிரிந்து செல்ல விடாதேயும். உம் அளவில்லா இரக்கத்தை இவர்கள் மனமுவந்து போற்றி புகழ வரம் தாரும். நித்திய பிதாவே, உம் மகனின் திருச்சபையிலிருந்து பிரிந்து சென்ற உம் ஆசீர்வாதங்களை வீணாக செலவிட்டு உம் அருளை இழந்து தவறான கொள்கைகளில் பிடிவாதமாக உள்ள இவ்வாத்மாக்கள் மீது உம் கருணை கண்களை திருப்பியருளும். இவர்களின் தவறுகளை பாராமல் உம் மகனின் அன்பையும் இவர்களுக்காக அவர் அனுபவித்த கசப்பான பாடுகளையும் பாரும். ஏனெனில் இவர்களும் உம் இரக்கமிகு இதயத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். உம்முடைய பெரிய இரக்கத்தை எக்காலமும் இவர்கள் போற்றி புகழ செய்தருளும். ஆமேன். ஆம் அன்புக்குரியவர்களே, இதோடு சேர்த்து உங்கள் குடும்ப விண்ணப்பங்களை எல்லாம் ஏறெடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த திருவிலாவிலிருந்து ஊற்றாய் பாய்ந்த இரத்தமும் தண்ணீரும் உங்கள் குடும்பத்தின் உள் அறையை நனைத்து உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அருள்வதாக. ஆண்டவரின் இரக்கம் உங்கள் குடும்பங்களை பாதுகாப்பதாக.